கையெடு. எடுங்கிற. ஆடி முடிச்சிட்டியா? உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டுது, போய் குளிச்சுட்டு படு.
போங்க மாமா.
ஏ போறியானப்ப? போ. அட போகல.
ஐயா, அநியாயமா உங்க வண்டியில அடிபட்டு ஆடு செத்து போச்சுங்க. இன்னும் ரெண்டு ஆட்டு கால் உடைஞ்சு போச்சுங்க.
அது எனக்கும் தெரியும்டா.
இப்ப என்னங்க செய்யறது?
உன் ஆடு என் வண்டியில அடிபட்டு செத்துச்சுங்கிறதுக்கு யாரா சாட்சி?
நான் இருக்கேன். ஆட்டுக்கு சொந்தக்காரன் ஆடு செத்து போச்சுன்னா இவனைத்தான் அடிப்பான். அதனால நீங்க சாகடிச்ச ஆட்டுக்கான பணத்தை இவன் கொடுத்து அனுப்பிச்சிருங்க.
கொடுக்கலன்னா என்ன பண்ணுவ?
கொடுத்துட்டா உங்களை நல்ல மனுஷன் சொல்லுவேன், இல்லைன்னா திமிரு பிடிச்சன்னு சொல்லுவேன். எப்படி சொல்ல?
தங்கராசு, இந்த ஊர்ல நீ கொஞ்சம் கௌரவமான குடும்பத்து பையன். அந்த கௌரவத்தை கெடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டு வந்திருக்க. டேய், கொடுக்க வேண்டியதை கொடுத்தேன்னு போக்கடா.
இந்த கிராமத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியப்படுத்துறது என்னன்னா, மைனர் மயில்சாமி சாரட்டு வண்டியை ஓட்டி ஆடுகளை சேதப்படுத்திட்டாருன்னு நம்ம ஊரு தங்கராஜ் பஞ்சாயத்துல பிராதி கொடுத்திருக்காரு. இன்னைக்கு கச்சேரி மண்டபத்துல சாயந்தரம் கூட போற பஞ்சாயத்துக்கு வீட்டுக்கு ஒருத்தர் வரணும்னு பஞ்சாயத்தார் உத்தரவு.
சந்திரா, நீ ஒரு மாதிரி ஆயிட்ட.
வெறும் வாயை மென்னுட்டு இருந்தவங்களுக்கு இன்னைக்கு அவல் கிடைச்சு போச்சு. அவங்க முகத்தை பாத்தீங்களா? நீ நிச்சயமா அவங்க பஞ்சாயத்துக்கு போக போறாங்க. இன்னைக்கு என்னமோ நடக்க போகுது.
மயில்சாமி, உண்மையை சொல்லுங்க. இது பஞ்சாயத்து, நாங்கெல்லாம் இங்க வந்து உட்கார்ந்திருக்கோம். அப்புறம் எங்களுக்கு என்ன மரியாதை?
அவர் தான் ஆரம்பத்திலே இல்லைன்னு சொல்லிட்டாருல, திரும்ப திரும்ப அவரே கேட்டிருந்தா அப்படி பஞ்சாயத்து கழிச்சிட்டு போக வேண்டியதானே? பேசுனதே பேசிட்டு இருந்தா தூக்கம் வந்துடும் போல இருக்கு.
சத்தியமா சொல்றேங்க, இவர் வண்டியில அடிபடுத்த ஆடு செத்துச்சு.
இந்த சத்தியம் உங்களுக்கு எல்லாம் போதுமாயா? இது ஹைகோர்ட் வரைக்கும் தான் போவோம். மயில்சாமி, நீ ஒரு சத்தியம் பண்ணு, அது சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவோம். அப்படி போடு.
நான் பண்ண தயவு செஞ்சு கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
டேய், அண்ணங்கிற வேலை வச்சுக்காத.
நீங்க பேசினா வீண் குழப்பம் தான் வரும். அதனாலதான் சொல்றேன், கொஞ்சம் சும்மா இருங்க.
பஞ்சாயத்துனா நாலு பேர் நாலு விதமா பேசதான் செய்வாங்க. என்ன சொல்றீங்க?
பேசுறதுல தப்பு இல்ல, ஆனா சம்மந்தம் இல்லாம வெதனாவதம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம்.
உனக்கு மட்டும் இதுல என்ன சம்மந்தம் இருக்கு?
ஆடு அடிபட்டதை நேர்ல பார்த்தது இவன் தான்டா. எருமைங்களா?
யார பாத்திர எருமைங்கிற?
உங்களை தான்டா.
அவங்க பிரிச்சு விடுங்க.
என்ன அது? ஆட்டுக்காரன் சும்மா இருக்கான், வண்டிக்காரன் சும்மா இருக்கான், நீங்க அடிச்சுக்க பாக்குறீங்களே?
ஏயா, பஞ்சாயத்துக்கு ஒரு மரியாதை இல்லையா?
இங்க பஞ்சாயத்து கூடி இருக்கிறது உங்க பகையை தீர்த்துக்கிறதுக்கு இல்ல. கொஞ்சம் அமைதியா இருங்க. இது என்ன விஷயம் விசாரிப்போம்.
மயில்சாமி, நீங்க முடிவா என்னதான் சொல்றீங்க?
என்னங்க அவன் என்ன இப்படி சொல்றானா? நீங்க என்ன நிக்க வச்சு கேள்வி விட்டுட்டீங்களே. இந்த ஊர்ல நானும் ஒரு பெரிய மனுஷன் தான்.
பெரிய மனுஷனா இருந்தா இப்படி நீங்களே சட்டனை மண்ணலி பூசிக்கிட்டு நான் அடிச்சேன்னு சொல்லுவீங்களா?
யாரா சட்டையில மண்ணள்ளி பூசிக்கிட்டது? நீ அடிச்சதுனாலதானே சட்டம் மண்ணாச்சு.
நான் அடிச்சாலே சட்டம் மண்ணாச்சு?
ஆமா.
ஏன்னு போய் சொல்றீங்க? நீங்க ஆட்டை அடிச்சுட்டு கீழே இறங்கும் போது விழுந்துதானே சட்டம் மண்ணாச்சு.
நான் எங்கடா கீழே விழுந்தேன்? நான் தான் ஆட்டை அடிச்சுன்னு போயிட்டே இருந்தேன்ல.
இவர் ஒத்துக்க வைக்கத்தான் நான் அப்படி பேசினேன். பாத்தீங்களா, ஒத்துக்கிட்டாரு.
அபராதம் என்னன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தை முடிச்சு விடுங்க.
என்ன பெருசு லெட்டர் எப்படி எழுதிருக்கு?
பேனாவில இங்க் ஊத்தி எழுதி இருக்கு.
பின்ன தண்ணி ஊத்தி எழுதுவாங்க?
ஏன் எண்ணெய் ஊத்தி எழுதுனா லொள்ளு தானே வேண்டாங்கிறது. என்ன விஷயம்னு கேட்டா?
ஐயா, என்ன விஷயம் ஐயா?
என்ன, எப்பவும் உள்ள குடும்ப விஷயம்தான். இந்த தடவை ஒரு புது பிரச்சனை.
என்ன?
என் பங்காளி ஒருத்தன் சாக கிடக்கிறான். ஏகப்பட்ட சொத்து, ஒரே ஒரு ஊம பேரன், பேரு சுப்பிரமணி. ஏழு வயசுல காணாம போனவன் முப்பது வருஷம் ஆச்சு, இன்னமும் கிடைக்கல.
ஒன்றரை கழுத வயசாச்சு, அவிஞ்சு போயிருப்பான். இனிமே கிடைக்க போறான்.
ஏங்க, உங்க பங்காளி சொத்து எவ்வளவு தரும்?
என்ன, இப்போதைக்கு ஐம்பது அறுபது லட்சம் ரூபாய் தேரும். எல்லாம் அனாதை சொத்தா போக போகுது. நான் பக்கத்துல இருந்தாலாவது நம்ம மூணு சாமி கோயிலுக்கு எழுதி வைக்க சொல்லுவேன்.
ஐயா, எனக்கு எழுதி வைக்க கூடாதா?
நீ என்ன மூணு சாமியா? ஏண்டா கீரி புள்ள தலையா? உன் எச்சிக்கல புத்தி போகுதா? நாயே நாயே. பெருசு எவ்வளவு தன்மையா பேசுறாரு. பெருசு மேல படிங்க.
மேல படிச்சுட்டேன்.
அப்ப கீழே படிங்க.
இந்தாப்பா சுப்பையா, அழகு சுந்தரம்,
வாங்க கார்டன் வார்டன்.
இன்னைக்கு உங்க ரெண்டு பேருக்கும் விடுதலை.
ஆ விடுதலை, ஐ விடுதலை, ஆ விடுதலை, ஆ விடுதலை.
ஆ சுப்பையா, இளையராஜாவுக்கு லெட்டர் தரேன்னு சொன்னேன்ல, இந்தா.
பெருசு நாங்க போயிட்டு வர்றோம்.
ஜெயிலையும் சுடுகாட்லயும் போயிட்டு வரேன்னு சொல்லக்கூடாது.
அப்ப வந்துட்டு போறேன்னு சொல்லாமா?
நீ வெளியில போய் பெரிய பாடகனா வரணும். நல்லா இரு.
மாங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, உன்னை மாலையிட தேடி வரும் நாடு எந்த நாடு?
நீங்க ஊமை பெறனா நடிங்க.
என்னடா சொல்ற?
கிழவன் செத்ததும் சொத்தை பங்கு போட்டுக்குருவோம்.
வேணாப்பா, நான் இளையராஜாவை பார்த்தே ஆகணும். என்னுடைய லட்சிய பாதை மாற்றாதே.
அண்ணே, ஒவ்வொரு பாட்டா பாடி நீங்க என்னைக்கு சம்பாதிக்க போறீங்க? கிழவன் சொத்துல ஒரு ரெக்கார்டிங் தியேட்டர் கட்டி இளையராஜாவை அங்கே வரவழைங்க. எல்லா பாட்டும் உங்களுக்கு கொடுத்துருவாரு.
அப்படியா? இதெல்லாம் நடக்கிற காரியம் மடமண்டையா?
அண்ணே, நம்ம நாட்டுல நடக்காது என்னென்ன இருக்கு? இதுக்கெல்லாம் துணிச்சல் வேணும்ண்ணே. அண்ணே, ஆண்டவன் ஜெயில் கதை மட்டும் திறக்கல, நம்ம கண்ணையும் திறந்துட்டான். வாங்கண்ணே, வாங்கண்ணே.
டேய் பே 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 பே
வேற வந்துட்டான்.
பெரியசாமி என்ன உங்க பேரன் வந்துட்டான்.
பே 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 பே
டேய் சுப்பிரமணி, ஊமை பயல வந்துட்டியாடா? முப்பது வருஷமா எங்கடா போயிருந்த?
அப அப அ
என்ன தண்டனை கைதுன்னா கூட பதினாலு வருஷத்துல வந்திருப்பானே.
என்ன கிழவன் ஜென்ம தண்டனைங்கிறான்? நம்ம ஜெயில் இருந்ததை தெரிஞ்சுக்கிட்டானா?
முப்பது வருஷமா காணாம போனா என்ன, வந்துட்டான்ல. ரெண்டு தடவை ஜென்ம தண்டனை அடைஞ்ச கைதின்னு நினைச்சுக்கோங்க. என்னையா சொல்றான் உன் பையன்?
ஏன் வந்தது வராதமா ஜெயிலு கீழுன்ட்டு?
ஊமைய சொல்றது வாஸ்தவம் தானே. வந்த பேரனை தாத்தா விட்டு கட்டி கிட்டி புடிச்சு.
என்னையா இவன் சொல்றான், எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
இவர் கட்டி கிட்டி புடிச்சுன்னு சொன்னாரே, அதுல புடிச்சுங்கிற வார்த்தை மட்டும் ஊமை எனக்கு ஆகாது.
அப்ப
நான் தாத்தாவை தானே கட்டி பிடிக்க சொன்னேன், போலீஸ் விட்டா பிடிக்க சொன்னேன்.
ஏன் அவசரம் முடிச்ச மாதிரியா போலீஸ் கிலீஸ்ன்ட்டு?
நான் சீக்கா படுத்திருக்கேன்னு உனக்கு எப்படிடா தெரியும்? என்ன சொல்றான்?
கனவு கண்டாரான்.
அதுதான் ஐயா பாசம். நான் உடம்புக்கு முடியாம படுத்திருக்கிறத என் ஆத்மா போய் அந்த ஊமையனோட கனவுல சொல்லி இருக்குது பாரு.
ஆத்மா கனவுல கிழிச்சுது. சீக்கிரம் செத்து தோடா கழுட்டு பயல. பேடா பேடா.
என்னையா சொல்றான்?
அதுதான் தாத்தாவுக்கு பேர நான் வந்துட்டேனே, நீங்க எல்லாம் எதுக்குன்னு உங்களை எல்லாம் போய் சொல்றாரு.
பெரியசாமி
பே பே பே.
என்னடா சொல்றான்?
இங்க இருக்கிற சொத்து பூரா இருக்கட்டும், பேங்க்ல பணம் எவ்வளவு தேரும்னு கேக்குறாரு.
நிறைய இருக்கு.
பே பே
பேங்க்ல நிறைய திருடு போகுதான், அதை இங்க கொண்டாந்து வச்சா இவர் பாத்துக்கிறாராம்.
பே பே.
ஆ சரி.
பே அபுக்கு பே.
வாங்க சார். இவர் உங்களுக்கு சொந்தம் தானே, நீங்களாவது கண்டிக்க கூடாதா? தினம் இப்படி குடிச்சிட்டு கிடக்குறாரு.
என்னுடைய ஒரே பொண்ணு கல்யாணத்துக்கு முத நாள் எதிர்பாராதமா செத்து போச்சு. அதை தாங்கிக்க முடியாம தான் இப்படி தினம் குடிக்கிறாரு. நீங்க ஸ்கூலுக்கு போங்க, நான் தூக்கிட்டு போறேன்.
சரி சார்.